ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உடனுக்குடனே பலன் தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய மை இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, கணவன் பிரிஞ்சு போயிட்டாரு, இல்லை இந்த மாதிரியான இந்த தொழிலில் இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரியான கேஸுகள் நிறையா வருது, நாங்களும் வந்து பலவிதமான பிரயோக முறைகள் போட்டு பார்க்குறோம், ஆனால் வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு வந்து பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மை பிரயோகத்தை போட்டிங்கன்னா நல்லா உடனுக்குடனே பலன் தரும். சரிங்களா? நல்ல ஒரு அற்புதமான அதி அற்புதம் வாய்ந்த வசிய மையம்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த கேரள மாந்திரிகர்கள் வந்து மிகவும் வந்து இந்த வசிய மையினுடைய பிரயோகத்தை தான் பயன்படுத்தி அதிக அளவில் இந்த கணவன் மனைவி வசியங்களை ரொம்ப அற்புதமாக துல்லியமாக டைம் சொல்லி விளையாடக்கூடிய அளவுக்கு வந்து செய்துட்டு வராங்கன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அது அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரம் ஆரம்பிக்கும் போது எருமை மாட்டின் மேல் உள்ள உண்ணி அதை வந்து நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். அதை வந்து முறையாக சேகரித்து அது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய பால், முருங்கை மரத்தினுடைய பிசினு, அரச மரம் வேப்ப மரம் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். ஒரு சில இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த மரத்தினுடைய பிசின் இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். இது எல்லாத்தையும் முறையாக சேகரித்து இது கூட வந்து சிறிதளவு ஐங்கோல தைலம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுவும் சிறிதளவு சேர்த்துக்கிட்டு இதோட அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா மைப்பதை வர்ற மாதிரி 2 ஜாமங்கள் வந்து நல்லா அரைத்துக்கிறீங்க. நல்லா அரைச்சி இதை வந்து எடுத்து ஒரு சிம்பு சிமிலில் பதனம் பண்ணிக்கணும். பதனம் பண்ணி இதை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். மேக்ஸிமம் வீட்டுக்கு வெளியே வந்து பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்துட்டு தலவாழை இலை விரிச்சு அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த விஷயம் எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுக்கிட்டு இதற்கு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டு தூப தீபங்கள் கொடுத்துட்டு காராம்பசுல வந்து காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கலாம். சரிங்களா? நெய் தீபங்கள் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த வசிய மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திரங்களை உச்சாரணம் கொடுக்கணும். மந்திரங்கள் உச்சாரணம் கொடுத்து கிரகண நேரம் முடிகிறதுக்கு ஒரு சில மணித்துளிகள் முன்னாடி வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த மைய எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ மனைவியோ இந்த மையை நீங்கள் முறையாக பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கை மேலே பார்க்கலாம்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரியா நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.